என் அன்பு பிள்ளையே உனக்கொரு கதை சொல்கின்றேன் கவனமுடன் கேள் என்னையே உயிர் மூச்சாக கொண்ட ஒரு பக்தன் இருந்தான் எது ஒன்றையும் என்னிடம் அனுமதி கேட்காமல் செய்ய மாட்டான் அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அவன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தான் என்னுடன் எனது சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று இருந்த நிலையில் அவனது கர்மவினை அவனை பாடாய்படுத்தியது கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள் ஆனாலும் அவன் என்னை நிந்திக்கவில்லை அவனுடைய உறவினர்கள் உன்னுடைய கஷ்ட காலத்தில் எந்த உதவியும் கருணையும் காட்டாத இந்த குரு எதற்கு எல்லாம் பொய் என்று சொல்லி கோபத்தில் சில ரூபத்தில் இருந்த என்னையும் வெளியில் போட்டு உடைத்தனர் இனிமேல் இந்த வீட்டிற்குள் சாமி குரு என்று சொல்லிக்கொண்டு யாருடைய சிலையையும் படத்தையும் வைக்கக்கூடாது என்றனர் அந்த மாதிரியான இக்கட்டான சூழலில் மற்றவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்பது இருக்கட்டும் என் பக்தன் என்ன செய்தான் தெரியுமா இதுவரை தான் வழிபட்ட என்னுடைய சிலா ரூபம் அவன் இல்லத்தில் இல்லை என்றாலும் நான் அங்கு இருக்கின்றேன் என்பதாக நம்பினான் அதே நம்பிக்கையுடன் அவனுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து விடுவேன் என்ற முழு நம்பிக்கையில் பொறுமையுடன் இருந்தான் மனதிற்குள்ளேயே என்னுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜபித்தான் அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளா அவன் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினா அவனை விடுவிக்க இரவும் பகலும் ஸ்ரீஹரியிடம் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன் இதற்கு மூல காரணமாக இருந்த விஷயம் என்ன அவனது நம்பிக்கை பொறுமை குருவிடத்தில் மாறாத திடமான பக்தி குரு கைவிடமாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை என்னையே சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த சாகி ஒருபோதும் கைவிட மாட்டேன் அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய் உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றான் உன்னை விட விடமாட்டேன் தங்கமே உன்னை உயர்ந்து நிலைக்கு மாற்றுவேன் நீ என் மனம் வலிக்கின்றது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது குழந்தையே எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்கொள் தங்கமே ஒரு நிமிடம் நீ உன் மனதில் கவலைக்கு இடம் கொடுத்தாலும் அது ஒரு நாள் முழுதும் ஆக்கிரமித்து உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் உன் வேண்டுதலும் உன் முயற்சியும் உன் உழைப்பும் அனைத்தும் என் கண்முன்னே இருக்கின்றன நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன் நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி உன் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள முயலாமல் எப்போதும் ஏதாவது ஒரு கவலையை பிடித்துக் கொள்கின்றார் அவசரப்படாதே நான் எல்லாம் சரியாக்கித் தருவேன் மகள் இனி நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சியாக இரு எண்ணத்திலும் செயலிலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு நீ எண்ணியையாவும் உன் எண்ணம் போல நிறைவேற்றி வைப்பேன் முயற்சி ஒன்றை விடாமலும் தூய எண்ணத்துடனும் நீ தொடங்கும் அனைத்து செயல்களிலும் வெற்றி நிச்சயம் தங்கமே உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உங்கள் சிந்தனைகள் தெளிவானதாக இருந்தால் உங்கள் விருப்பங்கள் நியாயமானதாக இருந்தால் பிரபஞ்சம் நிச்சயம் அதை நிறைவேற்றித் தரும் கத்தியை எடுத்தவன் பிறரின் கத்தியாலேயே சாவான் புத்தியை தீட்டியவன் பிறர் புகழ் பெற வாழ்வான் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றான் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை நோக்கி வரும் சில விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காதே அது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்வின் நிம்மதியை அது தொலைத்துவிடும் குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டு போகட்டும் உன் வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது குழந்தையே காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்ற நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்ற உனது துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே நீ சந்தோஷமாக இருக்கும்போது இறைவனை நினைத்த நீ துன்பத்தில் இருக்கும்போது இறைவன் உன்னை நினைப்பார் காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டா எந்த காயமும் பெரிதல்ல நான் வகுத்த வழியில்தான் பயணிக்கின்றா பயமின்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீர் நான் அறிவேன் தங்கமே பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கின்றார் ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அது அனைத்தும் அறிவேன் உன் உள்ளத்தையும் நான் அறியேன் எனையென்றே இவ்வுலகில் உன்னை யார் அறிவார் தங்கமே நீ எதற்கும் கலங்காதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள் யாமிருக்க பயமே இனி எல்லாம் ஜெயமே உன் வாழ்வில் கவலைப்படாதே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்வு அமையும் என்றும் எனது அருள் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு குழந்தை நீ நன்றாக இருப்பாய் தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான் துவண்டு விடாதே எழுந்து வா இமயம் கூட உன் காலடியில் தான் குழந்தையே சீனி சிறியதுதான் ஆனால் அது தரும் இனிப்பு பெரியது மிளகு சிறியதுதான் ஆனால் அது தரும் காரம் பெரியது உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள் அது உங்களுக்கு அழகான பெரிய வாழ்க்கையை தரும் எவ்வளவோ என்னை கட்டுப்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கின்றேன் என்னையும் தாண்டி சில சமயம் வார்த்தைகள் வந்துவிடுகின்றன சாயப்பா நான் செய்த பெரிய உதவிகள் எல்லாம் அந்த சிறிய வார்த்தையில் காணாமல் போய்விடுகிறது எதற்கு எனக்கு இப்படியொரு துன்பம் என கேட்கின்றாய் அல்லவா நன்றாய் நினைவில் கொள் தான தர்மத்தை விடவும் சிறந்தது புலனடக்கமும் ஒழுக்கமும் அவை இல்லாத ஒரு ஈகையும் தர்ம கணக்கில் சேராது குழந்தையே எவ்வளவோ உண்மையாக இருந்தால் ஈட்டியதெல்லாம் கொடுத்தார் ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள் நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே எல்லா உறவின் முடிவும் வலித்தான் நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகம் அவர்களை சென்று அதைவிட சிறப்பாய் செய்யும் வருத்தமாய்த்தான் இருக்கும் ஆனால் மீண்டு உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்து போகின்றோம் ஆனால் அவர்கள் நமக்கு வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை குழந்தையே அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது ஆணவம் வாழவிடாது அனுபவம் வேண்டவிடாது நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிடிக்கிறது குழந்தையே இனி அப்படி நடக்க விட என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகின்றது கண் பிடித்தெழுந்து இந்த ஆச்சரியத்தை காண்பார் இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செ என் புதி உன் விதியை மாற்று அணுதினமும் என் புதியை உன் நெற்றியில் இடம் மறவாதே என்னை உணர்வதில் முதற்படி படி கடந்து இனி படிப்படியாக என்னை உணர்வார் ஞானத்தின் ஏனிப்படியை பிடித்துக்கொண்டா இனி நமக்கு மட்டும் ஏன் இப்படி என வருந்த மாட்டா நான் இருக்க கவலை ஏன் உனக்கு நீ கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கிறது ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என எனக்கு நன்றாய் தெரியும் நான் நிச்சயம் முடித்து தருவேன் நீ கலங்காதிரு எப்போதும் உன் மனம் பேசிக்கொண்டே இருக்கின்றது அதற்கு செவி சாய்க்காதே அது கடந்த காலத்தின்படியே உன்னை இப்போதும் வழிநடத்துகிறது உன் எதிர்காலம் அறிந்தவன் நான் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிப்பணுகின்றான் உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது என் கண்ணில் தெரிகிறது உன் வாழ்வில் அற்புதமான மாற்றங்களை நீ காணப்போகின்றான் எவ்வளவோ உண்மையாயிருந்தா ஈட்டியதெல்லாம் கொடுத்தான் ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள் நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே எல்லா உறவின் முடிவும் வலித்தான் நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகமும் அவர்களை சென்று விட சிறப்பாய் செய்யும் வருத்தமாய்த்தான் இருக்கும் ஆனால் மீண்டு வா உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் இயேசுவரையும் கண்டு கவலை கொள்ளாதே நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல் நானும் என் சொற்களும் என்று உனக்கு துணையிருப்போம் நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் கலங்காதிரு தங்கமே உங்கள் முன்பு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதைக் காண்கின்றேன் முன்பு கவலைப்படுவதற்காக அதிக நேரம் செலவழித்தான் இப்போது கவலையில் இருந்து மீண்டு என்னை பிரார்த்திப்பது என்னோடு பேசுவது என்று நேரத்தை செலவழிக்கின்றார் முன்பு பதட்டத்தோடு என்னிடம் உன் வேண்டுதலை சொல்ல முயற்சித்து தெளிவாக சொல்ல மறந்து செல்வார் இப்போது நிதானமாக உனது தேவைகளை என்னிடம் சொல்கின்றார் இந்த நிதானம் அதிகரிக்க அதிகரிக்க என்னை உனக்குள் காண்பார் உனக்கு தீர்வும் அங்கே காண்பார் கலங்காதிரு உலகம் பற்றிய மிகப்பெரிய ஞானத்தை தத்துவத்தை உன் வாழ்வின் மூலம் கற்றுக் கொடுக்க முயல்கிறேன் குருகுல கல்வி கடினமாக இருக்கும் ஆனால் கற்றவருக்கோ என்றும் அது மறக்காது நீ பெற்ற அனுபவம் பெறும் அனுபவம் மிகப்பெரியது பிறவிக் கடலை உண்மையாக நீந்திக் கடந்து வெற்றி பெறும் சிலரில் நீயும் ஒருவராக இருப்பார் மனம் சலியாமல் முன்னேறு நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் சிறிது காலம் பொறுமையாக இரு நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன் வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் உன்னுடன் இருக்கும்போது இந்த கவலை எதற்குனக்கு உன் மனம் உருகிய வேண்டுதலா என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் நான் குடிக்கொண்டு விட்டேன் இனி கலங்காதே உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன் என்ன உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம் நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது நானும் நீயும் வேறல்ல குழந்தையே நான் உனக்குள் இருக்கின்றேன் நீ எனக்குள் இருக்கின்றான் தொடர்ந்து இவ்விதமாக வா அப்போது நீ அதை உணர்வார் உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு என் பாதப்படியில் வைத்துவிடு பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல் நான் எப்போது உனக்கு துணையிருப்பேன் என் குழந்தை கோழை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சாயப்பா நான் உனக்கு துணையிருப்பேன் நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளை கண்டு போடாது தன்னம்பிக்கையோடு நின் வெற்றி உனக்கு பொறுமையாக இரு தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தை கவலைப்படாதே என் திருவழியில் உன் பாரத்தை இறக்கிவிடும் உன் கவலை பயம் கலக்கம் எல்லாம் மாறும் விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும் நீ நலமோடும் பலமோடும் வாழ்வார் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன்னணை உன் சாயப்பா